சின்ன லைவ். நேற்று சொன்னேன்ல எதுக்கு மீசை தாடிலாம் வேறு மாதிரி வச்சுருந்தேன்ட்டு, இதுதான் ரீசன். இதுக்காக தான் இன்றைக்கி நேற்று உங்களுக்கு லைவ் போடும்போது சொன்னேன், நாளைக்கு என்ன கெட்டப்புன்னு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு இல்லையா. இதுதான் ஒரு குருவிக்காரங்க கெட்டப்பில் இருக்கேன். இதுதான் என் கெட்டப் இந்த படத்தில். எனிவே உங்களோட லைவில் பேசணுன்றதுக்காக நாளைக்கு போடுறேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இந்த லைவும் போட்டிருக்கேன். இருங்க ஒரு நிமிஷம், கேமரா அந்த பக்கம் கேமரா ஒர்க் போயிட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? கேமரா மானிட்டர் வண்டி, ஓகேங்களா? இன்னைக்கு நிறைய நடிகர் பட்டாளம் இருக்குது. என்னுடைய ஷார்ட் இப்போ தான் முடிஞ்சது, அவங்க ஷார்ட்டுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்தில், நிறைய ஆர்டிஸ்ட்டு அவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்திருக்காங்க. இன்றைக்கி காம்பினேஷன் சீன்றதுனால நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. உங்களுக்கு பேக் கேமராவில் காமிச்சேன் இல்லையா, அந்த பக்கம் மானிட்டர், கேமரா, ட்ராலி எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. அதுதான் போயிட்டுருக்கு. Anyway hi sir M Rajasekar brother, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பிரதர். இந்த கெட்டப்பில் என்ன கண்டுபிடிக்கிறீங்களா இல்லையா தெரியாது. இதில் கண்ணாடி போட்டிருக்கேன். சீன் படி இப்படி கண்ணாடி போட்டிருக்க மாட்டேன், இப்படி தான் இருக்கும். ஒரு குறிக்கார கெட்டப்பில், சாரி குருவிக்கார கெட்டப்பில் இப்படி இருப்பேன். ஸோ இப்போ லைவுக்காக தான் கிளாஸ் போடுறேன். இருங்க, தலை பார்க்கறதால எப்பா இருங்கப்பா போட்டுக்கிறேன். ஓகே போட்டேன். ஓகே ஓகேங்களா? எனிவே thank you friends. மறுபடியும் சந்திப்போம். லைவில் போட்டு காமிச்சிட்டேன். Bye, take care.
கையை காட்டு.